பழமையான சிவாலயங்களின் தொகுப்புல இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சிவாலயம் பார்த்தீங்கன்னா Thepperumanallurல அமைஞ்சிருக்கக்கூடிய விஸ்வநாத சுவாமி திருக்கோவில் தாங்க. தஞ்சை மாவட்டம் கும்பகோணத்திலிருந்து திருநாகேஸ்வரம் வழியாக ஏழு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஊர் தான் theppermanallur. புராண கால தொடர்புடைய இந்த தலம் வேதாந்த நாயகி சமேத விஸ்வநாத சுவாமி அருள் புரியுறாங்க. இந்த கோவில் ராஜராஜ சோழரால் கட்டப்பட்டதா கூறப்படுதுங்க. மகா சித்தர் அகத்திய முனிவரே இந்த கோவிலுக்கு பலமுறை வர முயற்சி செய்தும் சிவனை தரிசிக்க முடியலன்னு இங்க இருக்கக்கூடிய தல வரலாறு சொல்லுதுங்க. இந்த திருக்கோவிலோட தல மரம் பாத்தீங்கன்னா வன்னி, தல தீர்த்தம் பாத்தீங்கன்னா பிரம்ம தீர்த்தம். கோவில்ல கிழக்கு பகுதியில இது அமைஞ்சிருக்குதுங்க. இத்தலத்துல புராண பேர் பாத்தீங்கன்னா தேவராஜபுரம்னு அழைக்கிறாங்க. அம்பாள் பாத்தீங்கன்னா ஸ்ரீ வேதாந்த நாயகி, அவங்க தெற்கு நோக்கி வீற்றிருக்காங்க. கோவில் குளம் பாத்தீங்கன்னா கிழக்கு பகுதியில அமைஞ்சிருக்குது. பிரதானமான கோவில் உள்ள சிவலிங்கத்துக்கு முழு ருத்ராட்சத்தோட தான் அலங்காரம் உள்ளதுங்க. இருபத்தி ரெண்டாயிரம் ருத்ராட்சங்களை கொண்ட கவசம் வந்து சிவலிங்கத்துக்கு அணிவிச்சிருக்காங்க. அர்ச்சனையும் பாத்தீங்கன்னா ருத்ராட்சத்தை கொண்டே இங்க செய்யப்படுது. இந்த கோவிலோட சிறப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா ஏகமுக ருத்ராட்சத்துல தொடங்கி பனிரெண்டு முக ருத்ராட்சத்துல முடிக்கிறாங்க. மரகத கல்லுடைய ஆபரணம் லிங்கத்துல அலங்கரிப்பதால சூரிய ஒளிப்பட்டு தீபாராதனை காட்டும் போது கற்ப கிரகமே பாத்தீங்கன்னா அப்படியே ஜொலி ஜொலிக்கிறதா சொல்றாங்க. மற்ற சிவாலயம் போலவே நம்ம முதல் கால பூஜை பாத்திரலான்னு நாங்க நேரமாவே கோவிலுக்கு வந்துட்டோங்க. ஆனா மற்ற சிவாலயங்கள் இல்லாத சிறப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய கோவில்ல காலையில எட்டு மணிக்கு மேலதான் நடைய திறக்கப்படுதுங்க. அதற்கான காரணம் பாத்தீங்கன்னா தினமும் காலையில சூரிய பகவான் தன் ஒளிக்கதிர்களை சிவலிங்கத்தை மீது படர செய்யறதா சொல்றாங்க. அதன் பிறகுதான் ஏழு மணி இல்ல எட்டு முப்பது மணி அளவுலதான் கோவில் நடைய திறக்கப்படுதுங்க. வருடத்துல முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு நாட்களும் சூரிய ஒளி sivan மீதும் விழக்கூடிய அதிசயம் நிறைந்த ஆலயமா இந்த ஆலயம் அமைஞ்சிருக்குதுங்க. மிகவும் பழமையான இந்த கோவில் பாத்தீங்கன்னா ஆகம விதிக்கு முற்றிலும் மாறுபட்டதா அமைக்கப்பட்டிருக்குதுங்க. இங்க எழுந்தருளி இருக்கக்கூடிய தெய்வங்கள் எல்லாருமே பாத்தீங்கன்னா மாறுபட்ட கோலத்துல நம்மளுக்கு காட்சி கொடுக்கறாங்க. கோவிலை பார்க்க பார்க்க எங்களுக்கு ரொம்ப வியப்பா இருந்துச்சுங்க. இங்க இருக்கக்கூடிய சிவாச்சாரியார்கிட்டயே இந்த கோவிலோட வரலாற்றையும் சிறப்புகளையும் பற்றி நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். இப்ப அந்த பதிவு உங்களுக்காக.
ஹர நம பார்வதி ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமது ஆலயம் theppermanallur. சுவாமி பேர் விஸ்வநாத சுவாமி, அம்பாள் பேர் வேதாந்த நாயகின் பேர். கும்பகோணத்திலேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது இந்த ஊரானது, தேப்பெருமாநல்லூர்னு பேர். இந்த ஆலயத்தை தரிசனம் பண்ணால் மறுபிறவி கிடையாது. பூர்வ ஜென்மத்தில் புண்ணியம் பண்ணவா மறுபிறவி இல்லாதவா அந்த ஆலயத்தை தரிசிக்கலாம் அப்படிங்கிற இந்த க்ஷேத்திரத்தோட ஐதீகம். எதனால் அப்படின்னா, இந்த க்ஷேத்திரத்தை சனீஸ்வரனை சுவாமி சஞ்சனம் சம்ஹாரம் பண்ணி திரும்பி ஆயுள் கொடுத்தார். அதனால் மானிட பிறவி யார் தரிசனம் பண்ணால் மறு ஜென்மாவை முடிக்கிறார் அப்படிங்கிற ஐதீகம் இந்த ஆலயத்தில். அதனால் இந்த ஆலயத்தை யார் தரிசனம் பண்ணாலும் மறுபிறவி கிடையாது அப்படிங்கிற இந்த க்ஷேத்திரத்தோட ஐதீகம். இந்த ஆலயத்தோட பிரசித்தியை கேள்விப்பட்டு அகத்திய ரிஷியை தரிசிக்க வரார். அவருக்கு மறுபிறவி இருந்தனா மகரந்த மகரிஷின்னு சொல்லக்கூடிய ரிஷி இந்த ஆலயத்துக்கு வரும்போது சுவாமி சொன்னார்னு அவருக்கு மறுபிறவி இருக்குன்னு இடையூறா போய் பூக்களா மாதிரி இடையூறு பண்றார். மகரந்த பூக்கள்னு நெடுக பூவா இருக்கு. அகத்திய ரிஷிக்கு வழிபட வழி இல்லை இந்த ஆலயத்துல. யாரோட வேலையா இருக்கும் ஞான திருஷ்டியாட்டி பார்த்தா இது மகரந்த மகர்ஷி வேலையா இருக்கு. மகரந்த மகர்ஷி நவருங்க, வழிபடுங்க, சுவாமியை பார்க்க போகணுங்கிறார். நகர மாட்டேங்கிறார். கோவம் கொண்டு பூ போல இருக்கிற முகம் யாழி முகமா போன்னு சாபம் கொடுத்துறார். யாழி முகமா மாறிடுறார் மகரந்த மகர்ஷி. யாழி முகமா மாறணும்னு கேட்கிறார். எனக்கு வேலையே இதுதான், என்னோட வேலையை தான் செஞ்சேன், உங்களுக்கு மறுபிறவி இருந்தது, அதனால தான் இடையூறு பண்ணேன். இந்த சாபத்தை எடுக்கிற இடம் திரும்ப சாபம் கொடுக்கட்டுமாங்கிறார். இவ்வளோ ஒரு ஆணவத்தில் பேசுகிற தேவர் முனிவர் ரிஷி எவருமே அர்ச்சிக்காத பொருள் வாடாத மலரா கொண்டு எந்த சுவாமியை நீ தரிசிக்க விடாம இடையூறு பண்ணியோ அந்த சுவாமியை பூஜித்தா உன்னோட சாபமானது நிவர்த்தி ஆகும். இப்பவே சாபம் இட்டேன், இனிமே சுவாமியை பார்க்குற பாக்கியம் இல்லைன்னு அகத்திய ரிஷி தரிசிக்காம திரும்பி பெற. மகரந்த மகர்ஷி ரொம்ப ஆண்டு காலமா அந்த ஆலயத்தில் வந்து பூஜிக்கிறார். ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு விதமான புஷ்பங்களா எடுத்து பல ஆண்டுகள் ஆயிடுத்து, நாற்பது ஆண்டு காலத்துக்கு மேலே எடுத்து அம்பாள்கிட்ட ஒரு நாள் மண்டிட்டு அம்மாட்ட அழுகுற, அம்மா இத்தனை வருஷமா பூஜிக்கிறேன், இந்த சாபத்துக்கு விமோச்சனமே கிடையாதா, என் தலைபாரம் என்னால் தாங்க முடியல அப்படின்னு கேட்குற. அப்படி கேட்கும்போது அம்பாள் இந்த க்ஷேத்திர தீர்த்தம் யம தீர்த்தமா இருக்கு, ஞான தீர்த்தமா அம்பாள் மாத்தினா அதில் ஸ்நானம் பண்ணிட்டு சுவாமிக்கு பிரதட்சமா ஜலம் கொண்டாந்து அபிஷேகத்தை கொடுக்குறார். கொடுக்க வரும்போது தன்னை அறியாமல் தடுமாறி தன் கைப்பட்டு ருத்ராட்சமானது அணிஞ்சிருந்தது அருந்து சுவாமி திருமேனியில விழுந்து காட்சியா கிடைச்சது. ருத்ராட்சம் மடத்துக்கு எவ்வளோ ஒரு காட்சியாச்சே, இது ஒரு வாடாத மலராச்சே, இது நான் பூஜித்து பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு ஒரு முகத்துல பதினாலு முகம் வரைக்கும் இருந்தது பூஜை பண்றார். பூஜை பண்ணா சாபமான நிவர்த்தி ஆயிடுது. நிவர்த்தியான சுவாமிகிட்ட வேண்டுகோளா நித்தியன் சூரியன் வழிபடணும், அதுக்கப்புறம் சிவாச்சாரிய வழிபடணும் அப்படிங்கிற. ஆனால் சுவாமி மேல ஆத்மலிங்கமா ரேகையா ஒரு ரேகை போட்டு நித்தியன் சூரியனானது பூஜிக்கணும் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் அப்படிங்கிறத இந்த சுவாமிகிட்ட கேட்கிறார். இந்த சாபம் ஆனது நிவர்த்தி ஆனோன்னு வேண்டுதலா என்ன கேட்கிறாருன்னா சுவாமிகிட்ட, இந்த ஆலயத்துல யாரு தரிசனம் பண்ணா இன்னல் தேடல் வியாதி எல்லாமே நிவர்த்தி ஆயிடணும் ஒரு மனிதனானது உன்னை தரிசனம் பண்ணுவான் அப்படிங்கிற சுவாமி இந்த வரத்தை கொடுக்குற. ஒரு மனிதனானுக்கு இடையூறு எல்லாமே இன்னல் தேடல் எதுவுமே இல்லாம எல்லாமே நிவர்த்தி ஆயிடுதுன்னா அந்த மனிதனான இந்த ஜென்மால அது அவருக்கு உயிரானது பிரியறதுக்கு உண்டான இதுவே கிடையாது, ஆயுளான முடிய காலமே கிடையாது. ஏன்னா நன்மைகள் ஒரு எறும்பு கூடிய துரோகம் செய்யாத அளவுக்கு ஒரு மனிதனானது இந்த ஆலயத்துல வந்து தரிசனம் பண்ணோடனே அந்த பாக்கியம் கிடைச்சிடுத்துன்னா அந்த பிறவிக்கு இறப்பே கிடையாது அப்படிங்கிற ஐதீகம். ஆனால் அந்த சுவாமி கேட்டேன்னா அந்த இதை கொடுக்கல. ஏன்னா லோகமானது பெருகிட்டே இருக்கும், அந்த இதுவானது இருக்காது அப்படிங்கிறதுக்காக, அழிவாதாரம் இருக்காது அப்படிங்கிறதுக்காக சுவாமி என்ன பண்றாருன்னா இந்த ஆலயத்துல அந்த வரத்தை கொடுக்கல. வரத்தை கொடுக்கலையும் தபஸ் பண்றா. தபஸ் பண்ணா சுவாமியோட காட்சியில ருத்ராட்சமானது தெரிஞ்சது.
அந்த ருத்ராட்ச காட்சி தெரிஞ்சா அவருக்கு ஒரு யோசனை வருது, ஆஹா நம்ம ருத்ராட்சத்தினா பூஜை பண்ணுமே, சுவாமிக்கு ருத்ராட்சேஸ்வரன் நாமதேயத்தை வச்சு அவர் என்ன கேட்கிறாருன்னா, உன்னை தரிசனம் பண்ணி இந்த ருத்ராட்சமானதை அர்ச்சனை பண்ணி பிரசாதமா வாங்கி உன் நாமதேயத்தை யார் பாராயணமா பண்றாலோ அவளுக்கு என்ன காரியமோ சித்தி பண்ணி கொடு. வேதாந்த நாயகி அம்பிகா சமேத விஸ்வநாதாய நமசிவாயம் பஞ்சாட்ச மந்திரம் சேர்த்து ருத்ராட்சேஸ்வராத நமஹா நாமதேயம் வைக்கிறார். இந்த நாமதேயத்தை யார் சொல்றாரோ அவளுக்கு என்ன காரியமோ சித்தி பண்ணி கொடுங்கிறார். ஆனா இங்க சுவாமிக்கு அர்ச்சனையும் ருத்ராட்சம் பிரசாதமும் ருத்ராட்சங்கிற ஐதீகம். அம்பாள் வேதத்துக்கு நாயகி வேதாந்த நாயகின் பேர். இதழ்கள் மேலுங்கிழுமா திறந்து முன்னூத்தி அறுபத்தி அம்பாள் வேதங்கள் சொல்றதா ஐதீகம். யார் ஒரு மனசார அம்பாள் அழைக்கிறாளோ அன்னம் பாழிக்க வரதா ஐதீகம். இந்த க்ஷேத்திரத்துல பிரதோஷத்தன்னைக்கு அன்னம் பட்டு அம்பாள் அழைச்சா இங்க வந்து பக்தருக்காக வேதங்கள் சொல்றதுனால அன்னம் பா சாப்பிட கூப்பிட்றா பக்தர்கள், நான் வந்து சாப்பிட்றேன் அப்படிங்கிற அம்பாள். அதனால முன்னூத்தி அறுபத்தி நாலு அம்பாள் வேதங்கள் சொல்றா, வேதத்துக்கு நாயகி வேதாந்த நாயகின் பேர். இரண்டு பைரவர் வாகனம், ஒரு பைரவர் வடக்கு, ஒரு பைரவர் தெற்கு பக்கம் வாகனம் கொண்டுதான் சனீஸ்வரன் சம்ஹாரம் பண்ணார். காசி விஸ்வநாத சுரூபத்தில் பன்னெண்டு ஜோதிடமும் அவதாரம் எடுத்து அந்த ஆயிலை திரும்பி கொடுத்ததா ஐதீகம். காது கொடுத்து கேட்பார் நந்தின் பேர். ஒரு காதான பின்னமான முப்பத்தி ரெண்டு விதமான அவைய லட்சணத்தோட உள்ள நந்தி. யார் ஒரு மனசார நந்தி பகவான்கிட்ட பிரதோஷ அன்னைக்கு ஒரு ஐந்தடி தூரத்துல தன் வாயை மூடி பிரார்த்தனை பட்டாலும் நந்தி பகவான் சுவாமிகிட்ட நேரா சொல்றதா ஐதீகம். நவகிரகத்தை சூரியன் மட்டும் சுவாமியை பூஜிக்கிறதா ஐதீகம். சூரியனை மட்டுமே எல்லா கிரகங்களும் இருக்கும். ஆதி காலத்துல தோன்ற கோயில மட்டும்தான் நவகிரகமானது இதே மாதிரி இருக்கும். இந்த ஆலயத்துல தட்சிணாமூர்த்தி நந்தி வாகனம் அன்னமே தானமிட்டார் அண்ணா அன்ன தான தட்சிணாமூர்த்தி சப்த நாகங்கள் மகாலட்சுமி ராகு கேதுலாம் அந்த தட்சிணாமூர்த்தி பூஜிக்கிறார் அப்படிங்கிற ஐதீகம். இங்க அவருக்கு நைவேத்தியம் நீரூற்று சாதம் நைவேத்தியம்னா ரொம்ப விசேஷமானது. க்ஷேத்திரத்தோட புராணம் பிரம்மாவுக்கு விநாயகர் பெருமான் மூன்று அவதாரமா எடுத்து சொன்னார். மனித சரீரம், மிருக சரீரம், மாய சரீரம் மூன்று அவதாரமா எடுத்து பிரம்மாவுக்கு இந்த க்ஷேத்திரத்தோட புராணத்தை சொல்றார். ஆனா இந்த ஆலயத்தை வழிபட்டா மூணு பிரதட்சணம் பண்ணிட்டு போகணும். தீர்த்தம் யம தீர்த்தம் ஞான தீர்த்தமா மாத்தினா ஸ்நானம் பண்ணி பிரதட்சணமா பிரதோட தண்ணிக்கு இந்த ஆலயத்துல செப்பு பாத்திரத்துல தண்ணி கொண்டாந்து கொடுக்குறவாளுக்கு எந்த காரியமாக தான் சுவாமி சித்தி பண்ணி கொடுக்குறா அப்படிங்கிற ஐதீகம். இந்த க்ஷேத்திர ஸ்தலவட்சம் வில்வ மரம். வில்வ மரத்துல ரெண்டாயிரத்தி பத்து சூரிய கிரகணத்தண்ணி பாம்பு வில்வம் வச்சு சுவாமி கொண்டாந்து சாத்துனது அப்படிங்கிற ஐதீகம். இந்த ஆலயத்தை நந்தன மகாராஜான்னு சொல்லக்கூடிய ராஜானா கட்டப்பட்ட க்ஷேத்திரம். வசீகரமா இருக்கணும், சுண்ணாம்புல தேன் கலந்து முப்பத்தாறு விதமான மூலிகை கலந்து கட்டினார் இந்த ஆலயத்தை. ஆனா யார் வந்து என்ன பிரார்த்தனமா வசீகரமா சுவாமி ஏத்துக்கிறார் அப்படிங்கிற ஐதீகம். ரொம்ப விசேஷம். பிரதோஷம், மாசி மகம், மகா சிவராத்திரி, அன்னாபிஷேகம், கார்த்திகை சோமவாரம். பிரதோஷம்னா நார்மலா ஒரு நானூறு ஐநூறு பேர் இருப்பா. சனி பிரதோஷம் நிறைய பேர் இன்னும் அதிகமா இருப்பா. இந்த ஆலயத்தில் அன்னதானம் பண்ணி சாப்பிட்டா சரீரத்துல வியாதி நிவர்த்தி, ஜென்மால் செய்த பாவங்கள் நிவர்த்தி அப்படிங்கிற ஐதீகம். மகாபெரிவா கதையில இந்த க்ஷேத்திரத்தை பத்தி வந்திருக்கும் அப்படிங்கிற ஐதீகம். யார் வந்து இந்த ஆலயத்தை தரிசனம் பண்ணாலும் எல்லா விதமான காரியங்களும் நிவர்த்தியாகி சனீஸ்வரனோட உபாதைகள்லாம் நிவர்த்தியாகி எல்லா விதமான பலனையும் சுவாமி விஸ்வநாத சுவாமி கொடுக்குறார் அப்படிங்கிற ஐதீகம். யார் மனசு என்ன இருந்தாலும் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிங்கோ.
இப்போ இந்த கோவிலோட பொது தகவலை பார்க்கலாங்க. இக்கோயில் கர்ப்பகிரகம் மட்டும் தேன் கலந்து சுண்ணாம்பால் கட்டப்பட்டது என்று வரலாறு சொல்கிறது. தினமும் காலையில் சூரிய பகவான் தன் ஒளிக்கதிர்களை சிவலிங்கத்தின் மீது படர செய்து அதற்கு பின் தான் காலை ஏழு மணி அளவில் கோவில் நடை திறக்கப்படுகிறது.
சூரிய ஒளி சிவலிங்கத்தின் மீது படர்வதற்கு ஏற்ப கிழக்கு வாசல் சாளரம் போல் அமைக்கப்பட்டுள்ளது. சூரிய கிரகத்தின் போது ஒரு பெரிய நாகம் எங்கிருந்தோ வந்து தலமரமான வில்வத்தில் ஏறி வில்வத்தை பறித்து வாயில் கவ்விக்கொண்டு கிழக்கு வாசல் வழியாக நுழைந்து சிவலிங்கத்தின் மீது ஏறி வில்வத்தை வைத்த பின் கீழே இறங்கி படம் எடுத்து வழிபட்டதாக கூறப்படுகிறது. இங்குள்ள வேதாந்த நாயகி சமேத விஸ்வநாத சுவாமி திருக்கோயில் வளாகத்தில் கன்னி மூலையில் தனி சந்நிதியில் எழுந்தருளியுள்ளார் கபால கணபதி. அது என்ன கபால கணபதி? இந்த கணபதியின் கண்கள் யானை முகத்திற்கு உள்ளது போல் முகத்தின் பக்கவாட்டில் இல்லாமல் மனிதர்களுக்கு இருப்பது போல் முகத்தின் நடுவில் உள்ளது. மேலும் இவரது கை கால் விரல்கள் மனிதரைப் போல் நீண்டு காணப்படும். இடுப்பில் கபால மாலையை அணிந்திருக்கிறார் இவர். ஒரு மகா பிரளய காலத்தில் இந்த பூவுலகில் நீரில் அமிழ்ந்தபோது இத்தலம் மட்டும் மூழ்காமல் வெளியே தெரிந்தது. இதனை கண்டு திகைத்து நின்ற நான்முகன் தன் சந்தேகத்தை தீர்த்து கொள்ள விநாயகரை தியானித்தார். அவர் முன் தோன்றிய விநாயகர், இத்தலம் புனிதமானது. இங்கே சிவபெருமான் எழுந்தருளப் போகிறார். மறுபிறவி இல்லாத புனிதர்கள்தான் இத்தல ஈசனை வழிபடும் பாக்கியம் கிடைக்கும். ஈசனுடன் அன்னையும் நானும் இத்தலத்தில் எழுந்தருள உள்ளோம். அப்போது என் கண்கள் மனித கண்களைப் போல நேராக காட்சி தரும். என் நகங்கள் நரம்புகள் எல்லாம் மனித உறுப்புகள் போலவே இருக்கும். அந்த வேளையில் அஷ்டதிக்க பாலகர்களை மண்டையோடு மாலையாக மாற்றி என் இடுப்பில் ஒட்டியானமாக அணிவேன். என்னை வழிபடுபவர்களுக்கு அவர்கள் செய்த பாவங்களை நிவர்த்தி செய்து சகல பாக்கியங்களையும் அளிப்பேன் என்று திருவாய் மலர்ந்தருளினார். இந்த கபால விநாயகருக்கு சந்தன அபிஷேகம் செய்யும் போது அவரது இடுப்பில் உள்ள கபால ஒட்டியானத்தை தரிசிக்கலாம். மகா மண்டபத்திலிருந்து கிழக்கு வாசல் வழியாக வெளியே வந்தால் நந்தியம் பெருமான் காட்சி தருகிறார். இவருக்கு வலது காது இல்லை. பிரளய காலத்தில் உலகமே மூழ்கிய போது இத்தலம் மட்டும் தண்ணீரில் மூழ்காமல் வெளியே தெரிந்தது. அப்போது பிரம்மா இத்தலத்தில் இறங்கி பார்த்தார். அங்கே விஸ்வநாத சுவாமி எழுந்தருளியிருப்பதைக் கண்டு வழிபட்டார். ஈசன் அப்போது ஜோதிர்லிங்கமாய் காட்சி கொடுத்தார். இந்த நிலையில் பிரளயத்தில் சிக்கிக்கொண்ட நந்தி இறைவனை தேடி இத்தலத்திற்கு வேகமாக வந்தார். அப்போது அது கால் சறுக்கி ஒரு பக்கமாக விழுந்துவிடவே அதன் வலது காது மடங்கி உள்நோக்கி சென்று விட்டது. இதனை வருந்திய நந்தி இறைவனை நோக்கி, நந்தியின் உள்ளம் போக்கை அறிந்த இறைவன், நந்தியே வருந்தாதே, யாரொருவர் தங்கள் குறைகளை உன் வலது காது இருந்த பக்கம் சொல்கிறார்களோ அதனை நான் உடனே நிவர்த்தி செய்வேன் என்று ஆறுதல் கூறினார். அதன்படி இந்த நந்தியின் வலது காது பக்கம் தங்கள் குறைகளை கூறினால் அது நிவர்த்தி ஆகிவிடும் என்கிறார்கள்.
கோவிலின் தெற்கு பகுதியில் உள்ள சன்னதியில் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி காட்சி தருகிறார். இவர் சீடர்கள் யாருமின்றி காளை வாகனத்தில் அமர்ந்து நிருதி திசையை நோக்கி அருள் புரிகிறார். இவரை அன்னதான தட்சிணாமூர்த்தி என்று அழைக்கின்றனர். இக்கோயிலின் வடமேற்கு பகுதியில் தன் பத்தினியுடன் முருகப்பெருமான் அருள் புரிகிறார். ஆலயத்தில் வடக்கு கோஷ்டியில் மகாவிஷ்ணு காட்சி தருகிறார். இவர் நவராத்திரி விழாவின் போது தன் மாப்பிள்ளையான சிவபெருமானையும் தன் தங்கையான வேதாந்த நாயகியையும் சீர்வரிசை கொடுத்து தன் கோவிலுக்கு அழைத்துச் செல்வதாக ஐதீகம். இந்த sivan கோயிலுக்கு அருகில் பெருமாள் கோவில் உள்ளது. இந்த பெருமாள் கோயிலில் நவராத்திரி விழா நடைபெறும் பொழுது கடைசி நாள் சிவ தம்பதியர் அங்கே வருகை தருவது வழக்கம். இக்கோவிலில் உள்ள பெருமாள் இங்கு வந்து சீர்வரிசை கொடுத்து அழைத்ததன் அடையாளமாக இங்கு வடக்கு கோஷ்டத்தில் எழுந்தருளியுள்ளார். அவருக்கு அருகில் சண்டிகேஸ்வரர் சந்நிதி உள்ளது. இங்கு இரண்டு சண்டிகேஸ்வரர்கள் அருள் புரிகிறார்கள். ஒருவர் பெரிய தோற்றத்தில் தெற்கு நோக்கியும் இன்னொருவர் சிறிய திருவுருவில் கிழக்கு நோக்கியும் உள்ளனர். சண்டிகேஸ்வரர் சந்நிதிக்கு அருகில் கோஷ்டத்தில் நான்கு கரம் கொண்ட விஷ்ணு துர்க்கை எழுந்தருளி பாவிக்கிறார். அம்பாள் சன்னதிக்கு பின்புறம் வடக்கு கோஷ்டத்தில் எட்டு கரங்கள் கொண்ட துர்க்கை காட்சி தருகிறார். இந்த இரு துர்க்கைகளும் திரிபக்க நிலையில் நின்று வடமேற்கு திசையை நோக்கி காட்சி தருகின்றனர். கன்னி மூலையில் கபால விநாயகருக்கு தனி சந்நிதியும் உள்ளது. பிரார்த்தனை. இங்குள்ள சனி பகவானை வணங்கினால் சனி தோஷங்கள் விலகும் என்பது ஐதீகம். இங்குள்ள அன்னதான தட்சிணாமூர்த்தி திருதியை பார்த்திருப்பதால் குருதோஷ, ராகு தோஷ, கேது தோஷ நிவர்த்தி சொரூபமாக இச்சேத்திரத்தில் இருக்கிறார். அன்னதான தட்சிணாமூர்த்தியை அனைத்து வகையான ஜீவராசிகளும் அனைத்து வகையான சர்ப்பங்களும் பூஜை செய்ததால் சர்ப்பதோஷங்களும் நிவர்த்தியாகும், சாபங்கள் நீங்கும், கல்வி ஞானத்தில் சிறந்து விளங்கலாம். கபால விநாயகரை வழிபட சகல பாவங்களும் நீங்கி எடுத்த காரியம் முழு வெற்றி பெறும் என்கிறார்கள். நேர்த்திக்கடன். வேதாந்த நாயகி அம்பாளுக்கு வெள்ளிக்கிழமைகளில் குங்கும அர்ச்சனை செய்து வழிபட்டால் திருமண தடை நீங்கும் என்பது ஐதீகம். அன்னதான தட்சிணாமூர்த்திக்கு தினமும் பழைய சோறு வைத்து படைக்கப்படுகிறது. இவரை மனதார வழிபட்டால் பசித்த நேரத்தில் உணவு கிடைக்கும் என்பதும் ஐதீகமாக கூறப்பட்டு வருகிறது. யாருக்கு மறுபிறவி இல்லையோ அவர்கள்தான் இக்கோயிலுக்கு வர முடியும், சுவாமியை தரிசிக்க முடியும். மறுபிறவி இல்லாத புனிதருக்குத்தான் இத்தல ஈசனை வழிபடும் பாக்கியம் கிட்டும் என்பது விநாயக பெருமானின் வாக்கு. பனிரெண்டு ஜோதிர்லிங்கங்களும் தரிசனம் கொடுத்த புண்ணிய தலம் இதுவென்பதால் ஏழேழு ஜென்மங்களில் புண்ணியம் செய்தவர்களும் மறுபிறவி இல்லாதவர்களும் தான் இங்கு வந்து சிவனை தரிசிக்க முடியும்.
வாழ்க்கையில பாத்தீங்கன்னா குற்றமும் தவறும் செய்யாத மனிதர்கள் யாராவது இருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா ஆயிரத்துல ஒருத்தர் இருக்கலாங்க. அல்லது அவரவர் மனசாட்சிப்படி நான் செய்தது சரின்னு வாதிடலாம். ஆனா தான் செஞ்ச தவறையும் குற்றத்தையும் ஒத்துக்கிட்டு நம்ம sivan கிட்ட சரணாகதி அடையிறோம் அப்படின்னா அவரோட அருள் பார்வையும் அவரோட அன்பும் அவரோட அனுகிரகமும் நம்மளுக்கு முழுசா கிடைக்குங்க. நீங்களும் வாழ்க்கையில ஒரு முறையாவது theppermanallur வந்து விஸ்வநாத சுவாமியோட அருளும் ஆசியும் பெறணும்னு மனசார வேண்டிக்கிறேங்க. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறி குய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருள் ஆவது நாதன் நாமம் நமச்சிவாயவே. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. அரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.